ஹை வீவர்ஸ், நீ வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி வந்து கார்த்தியை போட்டு படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது ரேவதிக்கு தப்பு தப்பாக கனவு வருது. அதை பார்த்துட்டு ரேவதி ஒரு முடிவு பண்ணுறாங்க, இனிமேட்டு இவன் நம்ம ரூமில் இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்ம தூங்கினதுக்கப்புறம் நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜா எந்திரி, நீ ஃபஸ்ட்டு இந்த ரூமை விட்டு வெளியில் போ அப்படின்னு கார்த்தியை சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நான் இங்கே ஓரமாக தானே படுத்திருக்கேன், நானும் ரிசப்ஷன் லிஸ்ட்டில் போயிட்டு வேறு ஏதாவது ரூம் இருக்கான்னு கேட்டால் அவங்க இல்லைன்ட்டாங்க, நான் இப்போ எங்கே போய் தங்குவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, நீ இந்த ரூமை விட்டு வெளியில் போய் இல்லை எங்கேயாவது போய் தொலை, ஆனால் என் கண்ணு முன்னாடி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை ரொம்பவே கேவலமாக திட்டுறாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து ரூமை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ஏதாச்சும் ரூம் இருக்கான்னு பார்க்கும்போது அங்கே டிரைவருங்கெல்லாம் தங்குவாங்களே அந்த ரூம் தான் இருக்குது. சரி அங்கேயே நம்ம தங்கிப்போம்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அங்கே போய் தங்க போகிறாங்க. அப்போன்னு அவங்களுக்கு ஒரு யோசனை வருது, அச்சோ நம்ம இந்த இடத்துல மாயாவை வேற நம்ம பார்த்தோமே, மாயா வந்து ரேவதி ஏதாவது பண்ணிட்டானா, சரி நம்ம ரேவதி கிட்ட போய் சொல்லிட்டு வரோம்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ ரேவதி வந்து இவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, வேற யாராவது கதவை தட்டினாங்கன்னா கதவை திறக்காத அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே கார்த்தியும் போயிடுறாங்க. இந்த ரெசார்ட்டுக்கு ரேவதி கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே ரேவதி வந்து பழைசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க, அச்சோ இவ வேற இந்த ரெசார்ட்டுக்கு வந்துட்டாலே, இவகிட்ட நம்ம லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பில்டப் பண்ணியிருந்தோம், இப்போ டிரைவரை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சா இவ நம்மளை ரொம்ப கேவலமாக பார்ப்பாளே, இவ கண்ணில் படாமல் நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ரேவதியை பார்த்துடுறாங்க. ஏ ரேவதி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏ ரேவதி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது கார்த்தியும் வராங்க. கார்த்தியை பார்த்ததுமே இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காரு, இவர் யார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரேவதி வந்து கார்த்தியை பார்க்க, கார்த்தி வந்து ரேவதியை பார்க்க, ரெண்டு பேரும் இவங்க சொல்லுவாங்களா அவங்க சொல்லுவாங்களான்னு மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில் ரேவதியே சொல்லிடுறாங்க, இவர் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும்போது ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து, ஓ ஹஸ்பண்ட் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, நீ ரொம்பவே கொடுத்து வச்சபடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. இந்த இடத்துல ரேவதிக்கு ரொம்பவே எரிச்சலாக வருது. வேற வழி இல்லாமல் இவன் இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம இவன் கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து முடிவு பண்ணுறாங்க. நம்ம கார்த்திக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு மாயாவை பற்றி தான் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்குது. அவள் இங்கேயும் வந்துட்டாலே இங்கே என்னைய என்னென்னலாம் பாடுபடுத்த போகிறான்னு தெரியல சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது மாயாவுக்கு வந்து சந்திரகலா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இங்கே வரும்போது ரேவதி ஒட்டு மொத்தமாக ராஜாவை வெறுத்துட்டு தான் வரணும் அப்படின்னு சந்திரகலா மாயா கிட்ட சொல்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதை கேட்டதுமே மாயா வந்து அப்படியே வாயை பொளக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, இதனால பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க, அதுக்கு சந்திரகலா சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஃபோனை வச்சிடுறாங்க. மாயானால ரொம்ப நாளைக்கே ஓடி ஒளிய முடியாது, ஏன்னா ஒரே இடத்துல தானே இருக்காங்க. என்னதான் முக்காடை போட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து மாயாவை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. மாயாவை கண்டுபிடிச்சி மாயா இங்கேயும் வந்து நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வேலைலாம் பண்ணுறான்னு ரேவதி கிட்ட நிரூபிக்கணும். அப்போ தான் வந்து வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் போகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேவதியை வெறுப்பேற்றுறதுக்கு நல்ல வேளை அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. கார்த்தியை என்னென்னலாம் பண்ணாங்க இப்போ பாருங்கள், ரேவதிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆளை இறக்கிட்டாங்க.
சீக்கிரமாகவே இந்த மாயாவை கண்டுபிடிச்சி அவங்க அவளோட திருட்டுத்தனத்தை எல்லாம் ரேவதி கிட்ட கார்த்தி நிரூபிச்சாதான் வீடியோ வந்து வேற லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.